கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா தவெகவை திமுக ஒடுக்க பாக்குது அப்படின்னு சொல்லி அண்ணாமலை ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. இதை மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு, திமுக தவெகவை ஒடுக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
யாரும் ஒடுக்கவும் பார்க்கல, யாரும் நடுக்கவும் பார்க்கல. அவங்கவுங்க அவங்கவுங்க இருக்கிறாங்க. ஒடுக்க பார்த்தாருனாக்கா அவர் 41 பேர் இறந்து அவர் ஏர்போர்ட்டு போகும்போது அவங்க அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அரெஸ்ட் பண்ணி தேவையில்லாத பழியெல்லாம் போட்டிருப்பாங்க. அதெல்லாம் கிடையாது. அவர் அண்ணாமலை வந்து ஏதாச்சும் ஒன்று பேசிகிட்டே இருப்பார். அவர் பேசுறதுக்குன்னே பிறந்தவர். அவர் அது வாய் கிடையாது, லப்பர் வாய். அது அவர் பேசிக்கிட்டு தான் இருக்கும் அந்த வாய். சொல்லுங்கள்.
அண்ணாமலை சொல்கிறாரு அப்படின்னா அவங்க கூட்டு, அவங்கெல்லாம் அவங்க ஒரு குரூப் அவங்க, அதனால் அவர் அப்படி சொல்லுவார்.
என்ன குரூப்?
எல்லாமே சங்கி குரூப் தான் அவங்க எல்லாமே. தவெக உருவாகிறதுக்கு மூல காரணமே வந்து பிஜேபி தான்.
எதை வச்சு சொல்றீங்க?
ஒரு முதல்ல ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி மோடி வந்து நேராக விஜய் போய் பார்த்தாரு, ஞாபகம் இருக்கா? அதுக்கப்புறம் தான் இவர் வந்து கட்சி ஆரம்பிச்சது, அறிக்கையெல்லாம் விட்டது. அதனால் வந்து இது ஆட்சியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, அப்படி தான் இருக்கும்.
ஒடுக்க பார்க்குறதுன்னா அவங்க மேலே தவறு இருக்கு இல்லையா? அவங்க செஞ்சது தவறு. இன்னியும் வந்துட்டு கடுமையாக தண்டிச்சிருக்கணும். ஏதோ வந்துட்டு பெரிய மனசு பண்ணி விட்டுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஒடுக்க பார்க்கல, அவங்க வளர்றதுக்கு இன்னும் சான்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு தான் சொல்லணும்.
யாரு கொடுத்துருக்காங்க?
நடக்கிற ஆட்சி கொடுத்துருக்கு. இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்க செஞ்ச தவறுக்கு எல்லாத்தையும் தூக்கி உள்ளே போட்டிருக்கணும். அது ஒரு பெரிய மனசு பண்ணி அவங்க விட்டு வச்சுருக்காங்கன்னு தான் சொல்லணும்.
சிஎம்மோட பெரிய மனசுனாலதான் அவர் இப்ப வெளியவே இருக்காரு.
வெளியவே இருக்கார். இல்லை அப்படின்னு சொன்னால் அவர் உள்ளே போக வேண்டியவர் தான். அது அவ்வளோ பெரிய தவறு செஞ்சுட்டு எந்த விதமான மன்னிப்பும் கேட்காம பிடிக்காம அவர் பாட்டுக்கு வந்துட்டு போனது மிகப்பெரிய தவறு இல்லையா? ஒரு தலைவனுக்கு அது அழகு இல்லையே.
தவெக வந்து எப்படி திமுக ஒடுக்க பார்க்கும்? ஒடுக்கிறதுக்கு ஒன்றும் வேலை இல்லை. ரெண்டாவது, அவங்க கூட்டத்தில் இந்த மாதிரி பிரச்சனைகள் நடந்திருக்கு. இதை வந்து எந்த அரசாங்கம் இருந்தாலும் கண்டிக்கத்தான் செய்யும். அவங்க மேலேயும் தவறு இருக்குது. இவங்க எப்படின்னு தெரியல, இவங்க மேலே தவறு இருக்கா என்னன்னு தெரியல. அதனால் அது ஒடுக்க பார்க்கறதுக்கு என்ன, இது சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கத்தான் வேணும். அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. அண்ணாமலை சொல்கிறாரு, அவர் கட்சிக்கு தகுந்த மாதிரி அண்ணாமலை சொல்கிறாரு. இது வந்து எப்படி திமுக ஒடுக்கும்? எல்லாருக்கும் ஒன்று தானே, சட்டம்னா எல்லாருக்கும் ஒன்று தானே, அதை தான் பார்க்கணும்.
அது ஒடுக்க பார்க்குறாருலாம், அதெல்லாம் திமுகலாம் ஒடுக்க பார்க்குற மாதிரி தெரியலங்க. அது வந்து விஜய்க்கு ஏற்பட்டது ஒரு இழப்பு தான். அது எதிர்பார்க்காதது. அது வந்து அவர் ஒன்றும் பண்ண முடியாது. அது ஜனங்க வந்து ஓவர் ஆயிட்டாங்க அந்த டைமில். வந்த உடனே போலீஸ் வந்து ஒரு ஆளுக்கு 100 பேருக்கு ஒரு ஆள் போலீஸ் இருந்ததுன்னா எப்படி கண்ட்ரோல் பண்ண, 52 பேருக்கு ஒரு போலீஸ்னால் எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்?
52 பேருக்கு ஒரு
அவங்களால ஒன்றுமே பண்ண முடியல அந்த டைமில்.
அது அந்த இழப்பு வந்து பெரிய இழப்பு விஜய்க்கு.
அதாவதுங்க, அவர் போய் பார்க்காம இருக்கிறது பெரிய தப்பு தான். இன்றைக்கி வரையும் தப்பு தான். அதை ஏற்றுக்கணும், அவரே ஏற்றுக்கணும். அதை நான் வந்து வீடியோ கான்ஃபரன்ஸில் பேசுகிறேன், அங்கே போய் பேசுகிறேன், இங்கே போய் பேசுகிறேன்லாம் பேச்சு கிடையாது. நம்ம கூட்டத்துக்கு வந்து நம்மளை பார்க்க வந்து 41 பேர் இறந்துட்டாங்க. அதுக்கு என்ன அனுதாபம் தெரிவிச்சார் அவர்? என்ன அனுதாபம் தெரிவிச்சார்? உங்கள்கிட்ட தான் கேட்குறேன், மீடியாக்காரன் உங்கள்கிட்ட தான் கேட்குறேன், என்ன அனுதாபம் தெரிவிச்சார் அவர்?
ஒன்றும் தெரிவிக்கல, கவர்மெண்ட் மேலதான் தப்புன்னு சொல்றாரு.
எது கவர்மெண்ட் மட்டும் தான் தப்பு சொல்கிறாரு. இப்போ இவர் மேலே தப்பே கிடையாது. லைட் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போட்டது, இந்த படத்தில் ஸ்டில்லு காட்டுவாங்க, அது போல் மேலே ஏறி நின்றது, அதெல்லாம் தப்பே கிடையாது. அவருக்கு பின்னால் நடக்குது இப்போ 1008 நிகழ்ச்சி நடக்குது, அதை பார்க்காம அவர் பாட்டுக்கு பேசிகிட்டே இருக்கார். அவர் பாட்டு பாடுறார், பாட்டு பாடுறதுக்காக போனால் இங்கேருந்து கரூருக்கு, பாட்டு பாடுறதுக்காக போனால் கரூருக்கு, எங்கே அங்கே என்ன நடக்குது, அங்கே கூட்டத்தில் என்ன செய்கிறாங்க, ஏது பண்ணுறாங்க, நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணும்ல. ஒரு தலைவர்னா அது பார்க்குற கடமை நம்மகிட்ட இருக்குல்ல. எங்கே பின்னால் என்ன நடக்குதுன்னு தெரியல, முன்னால் எதுவும் நடக்குது தெரியல. அவர் பாட்டுக்கு மைக்க மேலே பிடிச்சி பேசிக்கிட்டு இருக்காரு அவர். சொல்லுங்கள்.
விமர்சனம் தானே, யதார்த்தத்தில் என்ன இருக்கு? ஒடுக்க பார்க்குதுன்னா நேரம் இவங்க எல்லாரையும் பிடிச்சி உள்ள போட்டிருக்கணும். இல்லை அரசியல் ரீதியாக இவங்க வந்து கோர்ட்டை நாடி ஏதாவது ஒன்று பண்ணி இவங்களோட பொதுக்கூட்டமோ ரோடு ஷோவோ நடத்த விடாமல் பண்ணியிருக்கணும். அதெல்லாம் அவங்க எதுவுமே பண்ணலையே. திமுகன்றது ஒரு ஆலமரம் தம்பி, அண்ணா திமுகவும் ஒரு ஆலமரம். என்ன இவங்கெல்லாம் வந்து உட்காந்துட்டு போகிற பறவை மாதிரி. இப்போ இதுக்கு ஒரு மாற்றாக வந்து இவங்க பிளான் பண்ணுறது என்னன்னா, அண்ணா திமுகவை கபலீகரம் பண்ணுறதுக்கு பாரதிய ஜனதா எடுத்துக்கக்கூடிய லைன் இது. அதில் வந்து பலிகாடா ஆக்கப்பட்டிருக்காங்க விஜய். அது எல்லாமே அவங்க செட்டிங்கு தான். அது எல்லாமே வந்து இவங்களுக்கு ஒட்டுமொத்தமாக எல்லாருக்கும் கட்டளை இடுவ இடத்துல இருக்கிறது பாரதிய ஜனதா தான். இவரும் சரி அடிச்சுக்குவாங்க, சீமானும் இவரும் இப்போ திடீர்னு அணைச்சிக்குவாங்க, அடிச்சுக்குவாங்க. அவர் சகோதரான்னுவார், தம்பின்னுவார், பட்டுன்னு லாரியில் அடிபட்டு செத்துருவேன்னுவார். ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லாமே கூட்டு களவாணிங்க. இவங்கெல்லாம் ஒரு குரூப்பு. இதில் ஆச்சரியப்படுறதுக்கோ ஒன்றுமே கிடையாது. ஆமாம், விமர்சனம் அதாவது சொல்லுவாங்க அழிக்க பார்க்குது அழிக்க பார்க்குதுன்னு. யார் யாரை அழிக்க பார்க்குது? நிர்வாகிகளேங்கானா இந்த சம்பவம் நடந்து இவ்வளோ நாள் ஆகுது, அந்த ஊர் பக்கம் போகல, அவங்கள போய் பார்க்கல கொள்ளலை, அவன் அவன் தலைமறைவா இவங்கள பாதுகாத்துக்கிறதுக்கு போய்கிட்டு இருக்கானுங்க. அப்போது இது கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை, ஈஸியாக புரிஞ்சுக்கலாம்.
அவருக்கு வந்துட்டு தெரியாதுன்னு சொல்ல முடியாது. எத்தனையோ படங்களில் நடிச்சிருக்காரு. ஒரு தலைவன்னா எவ்வளோ பொறுப்பு மிக்க ஆள் அப்படிங்கிறது அவருக்கு எல்லாமே தெரியும். தெரிஞ்சும் வந்துட்டு எந்தவித ரெஸ்பான்ஸும் கொடுக்காம அவர் பாட்டுக்கு போகிறாரு. அங்கே போயும் வந்துட்டு ஃபோன் மூலியமாகவோ அல்லது நிர்வாகிகளை வச்சோ எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்க கிடையாது அப்படின்னு சொன்னால் அவர் எவ்வளோ பொறுப்பு இல்லாமல் நடந்திருக்காரு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியுது, மக்களுக்கும் தெரியுது, ஆட்சியில் உள்ளவங்களுக்கும் தெரியுது. ஒன்று, அவரை அரெஸ்ட் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் அந்த என்ன சொல்கிறது, விவரம் தெரியாத அந்த முட்டாள் ரசிகர் கூட்டங்கள் வந்துட்டு ஏதாச்சும் கலவரம் உண்டு பண்ணுவாங்க அப்படிங்கிறதுனால விட்டு வச்சிருக்கலாம்.
அவங்களோட உளவுத்துறை ரிப்போர்ட்டு வந்திருக்கு. சாதாரண யூடியூபருக்கு தெரியுது கூட உளவுத்துறைக்கு தெரியாதா? அந்த அளவுக்கு அரசியல் ஞானம் இல்லாமல் தமிழ்நாட்டில் மக்கள் இருக்காங்க. அந்த கண்ணோட்டத்தில் பாருங்க. அவர் இப்போ அங்கே டெல்லியில் இருக்கார். இப்போ டெல்லியில் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், அது அர்ஜுனா ஒரு பக்கம், ஒரு பக்கம் இவர் கோர்ட்டுக்கு போகிறாரு. இப்போது இவங்களுக்கு பின்புலம் வந்து RSS தான். அதனால் ஒன்றும் இல்லை. அவர் குருமூர்த்தி கைவிட மாட்டார் தமிழ்நாட்டில். இவங்க முதலாளி இருக்கார்ல, அவர் குருமூர்த்தி கைவிட மாட்டார். ஆமாம், ஆதவ அர்ஜுனா வந்து எல்லா கட்சியிலும் இருந்துட்டு போனவர் அவர். அவங்க குடும்பமே வந்து எல்லா கட்சியிலும் இருக்குது. இதை வந்து பாமரன் புரிஞ்சுக்கிட்டா சரி, பாமரன் புரிஞ்சுக்கணும். இவங்க குடும்பமே வந்து மார்ட்டின் குடும்பமே மகன், மருமவன், மக, பேரன், பேத்தி எல்லாமே ஆளுக்கு ஒரு கட்சி. என்னன்னா அவங்களோட குறிக்கோளை வந்து தன்னுடைய சொத்தை பாதுகாக்கணும். அதுக்காக அவங்க எந்த எல்லைக்கு போவாங்க. போகிறவர் அவரெல்லாம் இதில் சேர்ந்துருக்காருனாவே புரிஞ்சுக்க வேண்டியதுதான், யார் இவங்கெல்லாம் அப்படின்னு. நாயோட படுத்தா உன்னியோட தான் எந்திரிக்கணும். அது கண்டிப்பாக அனுபவிப்பாங்க. அவன் புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் இவங்கெல்லாம் எந்த அமைப்போட இருக்கிறாங்களோ அது நிச்சயமாக கன்ஃபார்மானது. உருட்டுன்னுவாங்க, பி டீமு சி டீமுன்னுவாங்க, அதெல்லாம் கிடையவே கிடையாது. கன்ஃபார்ம் பிஜேபி தான் அது. கடைசியில் அவர் என்ன கலட்ட போகிறார் இங்கே வந்து இவர்?
அது அவர் பேசியிருக்கணும், பேசியிருக்காரு. என்ன என்ன வேணாலும் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தார். ரெண்டாவது சிஎம் அதெல்லாம் மிகப்பெரிய தவறான வார்த்தைகள். சிஎம் அப்படி இப்படின்னு ஏதோ ஒரு வார்த்தையெல்லாம் சொன்னார். ஏதோ பணிஞ்சு பேசியிருக்கலாம், இந்த மாதிரி நடந்துருச்சு, அதுக்கு பொறுப்பு நான் தான் அவரே சொல்லியிருக்கலாம், முடிஞ்சே போயிருக்கும். இது பெரிய விஷயமே இல்லையே. அவர் போனதுனால தான் இந்த பிரச்சனை நடந்துச்சு, அதுக்கு பொறுப்பு நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லியிருக்கலாம் அவர். அந்த வார்த்தை அவர் சொல்லலை. எல்லாருக்கும் அந்த அதிலே இரங்கல் சொல்லியிருக்கலாம், அதையும் விட்டார். நீ நேரம் கண்டு போகிறாரோ என்னமோ தெரியலையே.
தவறு இல்லைன்னு சொல்ல முடியாது. அதாவது அவங்களுடைய, அதாவது என்ன சொல்கிறது, மனசறிஞ்சு வந்துட்டு நம்ம இந்த மாதிரி வந்துட்டு ஒரு கூட்டத்தை கூட்டணும், இந்த விபத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அவங்க செஞ்சது கிடையாது. ஆனால் வந்துட்டு கூட்டத்தை கூட்டி மற்றவங்க முன்னாடி ஒரு மாஸ்க் காட்டணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இயற்கையாக அவங்க செஞ்சுருக்காங்க. அது வந்துட்டு இவ்வளவு பாதிப்பு உருவாக்கும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியல. அப்படி வேணா சொல்லாம ஒழிய கூட்டத்தை வந்துட்டு கூட்டணும்னு சொல்லிட்டு தான் லேட் பண்ணதை. இவங்க வந்துட்டு 12 மணிக்கு வந்துட்டு பேச வேண்டிய டைமுக்கு 7 மணி நேரத்துக்கு காலதாமதமாக வந்ததுக்கு காரணமே வந்துட்டு கூட்டத்தை கூட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதனால் வந்துட்டு அந்த ஒரு தவறு அவங்க செஞ்சுருக்காங்க. இந்த விபத்து வந்துட்டு அவங்க வேணும்னே செஞ்சதல்ல, அது தவிர்க்க முடியாமல் அந்த கூட்டத்தில் இந்த மாதிரி ஆயிடுச்சு.